ம்.
Tamil Nadu பெண்கள் போய் வேறு யாருக்கிட்டையும் அழுகக்கூடாது.
ம்.
ஏன்னா வந்து அகதியாக போகிற ஒரு ஆணுக்கும் அகதியாக போகிற ஒரு பெண்ணுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஒரு எதிரி கையில் சிக்கக்கூடிய ஒரு ஆணுக்கும் எதிரி கையில் சிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
எதிரி கையில் ஒரு ஆண் சிக்கிட்டானா அவன் மட்டும்தான் பாதிக்கப்படுவான்.
ம்.
ஆனால் எதிரி கையில் ஒரு பெண்ணு சிக்கிட்டா, அது பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டா, அப்படித்தானே ஈழத்தில் நிறைய பெண்கள் வந்து சிங்கள கரு என்னோட வயிற்றுல வளருதான்னு சொல்லிட்டு அதை அழிக்கிறதுக்கு தன்னையே அழிச்சிக்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
அப்போ வந்து அது அந்த பாதிப்பு வந்து இரண்டு உயிர் பாதிப்பாயிருது.
ம்.
அது அந்த அந்த விஷயம் மட்டும் என் பெண்களுக்கு நடந்துடக்கூடாது, என் மக்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வெறி தான்.
அதை யோசிச்சிங்க, Tamil Nadu க்கு திரும்பணும்னு முடிவு பண்ணீங்க.
ஆமாம், வந்தாச்சு. ஜனவரி 1, 2018ஆம் ஆண்டு வந்தோம்.
உங்களுக்கு அப்போ இந்த நம்மளுடைய பொருளாதார தேவை, நம்மளுடைய இது பாதுகாப்பு, அதை பற்றிலாம் யோசிக்கலையா?
இல்லைண்ணா,
வெறுமனே ஒரு அதுவும் வந்து ஒரு இன்னும் அதிகாரத்தை பிடிக்கல, இன்னும் ஒரு வார்டு மெம்பர், கவுன்சிலர் மெம்பர், இன்னும் பெரிய இந்த நாற்காலிகளை அடையலை.
ஆமாம் ஆமாம், எதுவுமே அடையலை.
அந்த கட்சியை நம்பி எப்படி நீங்கள் Tamil Nadu க்கு திரும்ப?
இல்லைண்ணா, பொருளாதார தேவைன்னா வந்து எனக்கு வந்து நான் பெரிய பொருளாதாரம் வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேனே,
இல்லை, பொதுவாகவே என்ன நினைப்போம் நம்ம, ஒரு வெளிநாடு வாழ்க்கை அப்பா ஒரு நல்லா சுற்றினோமா வச்சோமா ஜாலியாக இருந்தோமா அப்படிங்கிற ஒரு இருப்போம்.
ம்
இங்கே வேணால் தேவைன்னா இங்கே போராடுறவங்களுக்கு ஏதாவது நிதி அனுப்பிட்டு அப்படியே ஓகே நம்மளுடைய செயல்பாடை செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க.
இல்லைண்ணா, எப்போதுமே மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை பறித்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சுகமானதான். ஆனால் மரத்தின் வேர்களாக இருக்கணும்னு தான் நான் விருப்பப்படுறேன்.